மக்களே, Bigg Boss season 9 episode 77 பற்றி பார்க்கலாம் வாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
எகிரிட்டு போறது, சண்டை போடுறது, இல்லாட்டி கண்ணீர். நான் பார்த்துக்கிட்டு நம்மள என்ன முட்டாளா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்ல இல்ல.
துண்டு போட்டு தான் பண்றாங்க.
இதேதான் அப்படிதான் சொன்னீங்க. அங்க இருக்கேத்தல.
ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா.
நீ தானே வெளியே வந்து பார்த்துட்டு நீங்க எல்லாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாவே இங்க பண்றீங்க.
பாயிண்ட் இங்க மட்டும் தானே இருக்கு.
மனித பிறவிகளை படைச்சு நீ இப்படி ஒரு பிறவியை படைச்சிருக்க. இந்த பிறவி மேல கடைசி வரைக்கும் ஒரு தூசு துரும்பு படாம நீதான்ப்பா காப்பாத்தணும்.
சொன்னீங்க, அதை நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்றேன். அது ஒண்ணு நான் தப்பா
குத்தி காட்டுறாரு.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கேன். கொஞ்சம்
இருக்கிற மாதிரி கொத்தா இல்ல. அண்ட் அதுவும் இல்லாம நான் விரிச்சிருக்கேன். அண்ட் அதுவும் இல்லாம எனக்கு இது யூஸ்
வீட்டுக்குள்ளே முடி வெட்டுறதோ ஷேவிங் பண்ணுறதோ கூடாதுமா, அது வந்து தப்பு.
இருக்கிற மாதிரி எனக்கு கொத்து கொத்தா இருக்காது.
யார் கொஞ்சம் இருந்தாலும் முடி முடிதான்.
தேவையில்லாம
நார்மலாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இந்த மாதிரி தாங்க. யாருமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து முடி வெட்டக்கூடாது, ஷேவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதையே பார்த்து அவர் வளர்ந்ததால் அது கரெக்டாக கேட்குறாங்க.
யாருமே சொல்றேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மக்களே, நீங்கள் வேணால் இந்த வாரம் பாருங்களேன், நம்ம தலைவர் இவங்களை நம்மளா சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி விட்டுருவார். இதே வேறு யாராக இருந்தால் கதவை திறந்து வைக்கிறேன், வெளியே போகிறீங்களா அப்படின்னு கேட்பார்.
எல்லாரும் தூங்கிட்டாங்களா?
இல்ல, க்ளீன் பண்ணுங்க நாளைக்கு.
வினோத், எல்லாரும் தூங்கிட்டாங்களா பார்த்து சொல்லுங்கள். பிக் பாஸ் ஓனர் கேட்குறாரு. எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னா டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாத டைமில் உள்ளே வந்து மேடம் தூங்குவாங்க.
இந்த கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும்.
காலையிலேயே பெட்டி வந்தது வினோத். என்ன வினோத் இது?
ஆமாம், காலையிலேயே பெட்டி வந்தது. அப்படியே பேக் பண்ணி உங்களை வெளியே அமுச்சு விட்ருங்க.
காலையிலே எடுத்து பண்ணலாம்னு கேக்குறாங்க.
நான் சமைச்சேன் சார் ஹோல் டே இங்க நின்னு.
கனி, நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நம்ம தலைவர் உள்ளே வருவார். வந்து அப்படியே லெஃப்ட் ரைட் வாங்கிடுவார் சாண்ட்ராவை. நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையை செய்யுங்க, பார்ப்போம்.
நான் எங்க படுக்கணும் அப்ப? என்ன
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
வெளியில அனுப்பிச்சிடுங்க நீங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. வேற என்ன பண்ண முடியும்? என்ன எனக்கு என்ன பண்ணணும்?
மக்களுடைய எண்ணமும் அதுதாங்க, உங்களை தூக்கி வெளியே போடணுன்னு தான். ஆனால் நீங்கள் வெளியே போக மாட்டீங்களே, எப்படின்னு தான் தெரியல.
ஒரு வேளை தான் சமைச்சிருக்கேன்னு தான் சொன்னேன் நான். காலையில இருந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு
நீங்கள் என்ன மேடம் பண்ணியிருந்தீங்க? அவங்களாவது ஒரு வேலையாவது சமைச்சிருக்காங்க. நீங்கள் என்னங்க மேடம் பண்ணியிருக்கீங்க?
பெட்டி வந்துடுச்சு கரெக்டா? நீங்க சைலண்டா உங்களுக்கு யாருக்கும் பேச தெரியாதான்னு நான் கேக்குறேன்.
சாமான்.
ஏங்க, இது பிக் பாஸ் வீடுங்க, எப்படிங்க சைலண்ட்டாக இருப்பாங்க? மக்கள் எல்லாம் காசு கொடுத்து ரீசார்ஜ் பண்ணி இந்த பிக் பாஸை பார்க்குறாங்க. நீங்களாம் சைலண்ட்டாக இருந்தால் மக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க?
நோட்டீஸ் வந்திருக்கு, இங்க படுக்க கூடாதுன்னு.
சாண்ட்ரா,
இவங்கள உள்ளே போட்டதுக்கு நம்ம தாங்க தலையிலேயே அடிச்சுக்கணும்.
நான் என்னங்க சொல்றது, அவங்கள உள்ள அவங்களும் கேட்க மாட்டாங்க, உங்களும் கேட்க மாட்டாங்க.
ஒஸ்ட்டுங்க, எல்லாத்துக்குமே அழுதுகிட்டே இருந்தால் மக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க? கண்டஸ்டண்ட்டுங்களுக்கே வெறுப்பாக இருக்குங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.